கோவை மாவட்டம் பேரூர் பகுதியில் முறைகேடாக மண் எடுக்கப்பட்ட இடங்களில் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாட்டி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். பேரூர் தாலுகாவில் உள்ள மலையடிவார கிராமங்களில் சட்டவிரோத மண் எடுப்பதை தடுக்காவிட்டால் மேற்கு தொடர்ச்சி மலையே காணாமல் போய்விடும் என்று உயர்நீதிமன்றம் எச்சரித்திருந்தது. இதையடுத்து பேரூர், ஆலந்துறை, காளிமங்கலம், தேவராயபுரம், வால்கரடு, கரடிமடை ஆகிய பகுதிகளில் முறைகேடாக மண் எடுக்கப்பட்ட இடங்களில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாட்டி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது முறைகேடாக சட்டவிரோதமாக மண் எடுப்பதும் செங்கல் தயாரிப்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து மணல் கடத்தலில் ஈடுபட்டவர்கள் மீது உடனடியாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்திடவும், அவர்களின் வாகனங்களை பறிமுதல் செய்யவும், உரிய அனுமதியின்றி செங்கல் தயாரித்த சூளைகளுக்கு சீல் வைக்கவும் வருவாய்த்துறை மற்றும் காவல்துறைக்கு உத்தரவிட்டார். கும்பகோணம் அருகே தாராசுரம் மார்க்கெட் பகுதியில் மூன்றாவது டாஸ்மாக் கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த பகுதியில் ஏற்கனவே இரண்டு டாஸ்மாக் கடைகள் உள்ள நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு அதே பகுதியில் மூன்றாவது டாஸ்மாக் கடை திறக்கப்பட்டது. அந்த கடையை மூடக்கோரி அதிகாரிகளிடம் மனு கொடுத்தும் கடை மூடப்படாததால் அந்த பகுதியைச் சேர்ந்த பெண்கள் கடை முன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்திய பின் அவர்கள் கலைந்து சென்றனர்.
திறக்காதே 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 திறக்காதே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.